Vellore நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மகேஷ் ஆனந்தை ஆதரித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், 10 ஆண்டு கால ஆட்சியில் பாஜக ஒரே ஒருவனுக்கு நல்லது செய்தது என சொல்லுங்கள் பார்ப்போம். ஆந்திராவில் செம்மரக்கட்டை வெட்டியதாக கூறி 20 தமிழர்களை அந்த மாநில அரசு சுட்டுக் கொன்றபோது அதிமுகவும் திமுகவும் வேடிக்கைதான் பார்த்தது. கர்நாடகாவில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன் என சொல்லும் கட்சிக்கு 10 சீட்டு கொடுத்து இங்கு தேர்தலை சந்திக்கிறது திமுக. அதை எதிர்த்து கேட்க தெம்பில்லை. இதில் பாஜகவின் நிலைப்பாடு என்ன என்றும் தெரியவில்லை. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தொடர்புடைய நபர்களிடமிருந்து சுமார் 3 கோடியே 99 லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து கேட்டதற்கு பதிலளித்த அவர், தம்பி அண்ணாமலைதான் இதற்கு பதில் கொடுக்க வேண்டும். இப்போதுதான் ஒரு இடத்தில் பிடித்திருக்கிறார்கள், அப்படியென்றால் மற்ற இடங்களில் பணம் கொடுக்கவில்லையா, பணம் செல்லவில்லையா என்ற அர்த்தமா? தொடர்ந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் வேட்பாளர்களை 10 ஆண்டுகள் தடை செய்ய வேண்டும். இப்போது ஏதோ ஒரு இடத்தில் தான் பிடித்திருக்கிறார்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம் என சொன்னவர் எங்கள் தம்பி அண்ணாமலை, அவர்தான் இதற்கு பதில் கொடுக்க வேண்டும். இதுவரை காசு கொடுப்பவர்களின் பணத்தை பிடித்தது என்று ஏதாவது ஒன்றை காட்ட முடியுமா? ரம்ஜான் நேரம் என்பதால் ஆடு மாடு விற்பனை செய்யும் பணத்தை எப்படி விவசாயிகள் எடுத்துச் செல்வார்கள்? இதனால் மக்கள் பெரிதும் பாதித்திருக்கிறார்கள். இதற்கு வழிவகை செய்ய வேண்டும். தேர்தல் பறக்கும் படையினரின் நடவடிக்கையை கொடுமையாக பார்க்கிறேன். ஊழலில்லாத அரசு என கூறும் பாஜக மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியை உடைத்து 150 கோடி கொடுத்தது ஊழல் இல்லையா? இன்றைய காலகட்டத்தில் இன்ஸ்டாகிராம் பக்கம்தான் அரசியல் உள்ளது. அண்ணாமலை பேசியதாலேயே டிக்டாக்கை போன்று இதையும் தடை செய்து விடுவார்கள் போல. கேட்டால் அதில் நாங்கள் தவறான தகவலை பரப்புகிறோம் என்கிறார்கள். இவர்கள் சொன்னதை தானே நாங்கள் பரப்புகிறோம். விட்டா இமெயில், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட எல்லாவற்றையும் வரும் காலத்தில் தடை செய்ய வாய்ப்பிருக்கு என்று சீமான் கேள்வி எழுப்பினார்.